வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் இருபத்தி ஆறு. மெச்சூரிட்டிலாம் அந்தந்த வயசுல தானா வரும்டா. உங்களுக்கு வராம இல்ல, வந்ததை புரிஞ்சு பகுத்தறிகிற வாய்ப்பை அடைச்சிட்டாங்க. இது ஒன்னும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அதனால இதை நினைச்சு இன்செக்யூரா ஃபீல் பண்றத முதல்ல நீங்க ஸ்டாப் பண்ணணும் என்று அந்த மருத்துவர் கூற, ஆனா எனக்கு நிறைய தெரியலையே டாக்டர் என்று அதிலேயே நின்றாள். அதனால என்னடா, இப்ப தெரிஞ்சுக்கோங்க. அப்ப தெரிஞ்சுக்கலனா இனிமே தெரிஞ்சுக்கவே முடியலன்னு இல்லையே, போக போக புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாமே என்று அவர் கூற மெல்ல தலையசைத்தாள் அஞ்சனா. உங்களை நீங்களே ரொம்ப பலகீனமாவும் அறியாமல ஊறி போன முட்டாளாவும் நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்கடா. அறியாமன்றது எல்லா மனுஷனுக்கும் வர ஒரு விஷயம்தான் என்று அவர் கூற, எனக்கு நிறைய கேள்வி கேட்க இருக்கு டாக்டர். ஆனா அதெல்லாம் பேசவே கூடாதுன்ற வரையறைக்கு கீழே தான் எனக்கு சொன்னாங்க. அதுலதான் என் குழப்பமே. எதை யார்கிட்ட கேட்கணும்னு நான் தயங்குறதே அதனாலதான் என்றாள். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்னாலும் என்கிட்ட கேட்கலாம். என்கிட்ட இதுதான் கேட்கணும் பேசணும்னு எந்த வரையறையும் இல்ல என்று அவர் தெளிவாய் கூற சற்றே தயங்கினாள். அவளாக பேச அனுமதி கொடுத்து அவர் அமைதி காக்க, முத்தம், காதல் இதெல்லாம் இதெல்லாமே தப்புன்னு தான் எனக்கு சொல்லி வளர்த்தாங்க. ஆ ஆனா அப்படியெல்லாம் இல்லைன்னு மாமா சொல்றாங்க. பீரியட்ஸ் பத்தி வெளியிடங்கள்ல மத்த ஆண்கள் கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மாமா இது ஒரு சாதாரணமான விஷயம், இத அதுவும் என்கிட்ட சொல்ல எதுக்கு நீ தயங்குறன்னு கேட்பாங்க என்று கூறினாள். அவள் முகமே அவற்றை பேச அவள் எவ்வளவு சங்கோஜப்படுகின்றாள் என்பதை எடுத்து காட்டியது. பீரியட்ஸ்னா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு என்று கேட்க, ஆ அது அழுக்கு, வேஸ்ட் வெளியேறும் என்றாள். அந்த மருத்துவருக்கு அவளின் பதில் அத்தனை ஆச்சரியத்தையே கொடுத்தது. பீரியட்ஸ்க்கு இப்படி ஒரு விளக்கமா கொடுப்பாங்க, இன்னும் எந்த காலத்துல இருக்காங்களோ என்று நொந்தவராய், பீரியட்ஸ் அது கிடையாதுடா என்க, அப்புறம் என்றாள். இங்க நிறைய பேர் செய்யற தப்பே இதுதான். பெண் பிள்ளைங்களுக்கு அவங்களுடைய சொந்த உடல் சார்ந்த அறிவை பத்தி யாரும் சரியா புரிய வைக்கிறது இல்ல. ஆணோ பெண்ணோ அவங்கவுங்க சொந்த உடல் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஒரு சுகாதார அறிவோடும் பாதுகாப்போடும் அவங்களால இருக்க முடியும். அதுவும் ஆண்களுக்கு அவங்க உடல் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாம பெண்களோட உடல் பற்றிய அறிவும் இருந்தாதான் அவங்களால கல்யாண லைஃபையே ஒழுங்கா லீட் பண்ண முடியும் பீரியட்ஸ் அப்படிங்கிறது உன் கருவறையில உருவாகிற கருமுட்டை. அதுக்கு இணையான விந்தணுக்காக அது காத்திருக்கும். மாசம் மாசம் இப்படி கருவாயிலுக்கு வந்து காத்திருக்கும் கருமுட்டை அதுக்கான விந்தணு கிடைக்காத போது உன் கருவாயிலிருந்து வெளியேறும் என்று கூற புரியாத மொழியில் படம் பார்ப்பதை போன்று முழித்தாள். இன்றைய தலைமுறை பெண்களுக்கு கற்றுத்தரும் சுகாதார பாடங்கள் ஏராளமாக வளர்ந்துவிட்டது என்று நாம் கூறினாலும் இன்னும் பல இடங்களில் பெண்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய சுகாதார பாடங்கள் சரிவர நிகழாமலே உள்ளது. அனைவரும் இது குறித்து கருத்துக்களை அறிய வேண்டும் என்றுதான் பத்தாம் வகுப்பு பாடத்திலேயே த அடலசன்ஸ் ஏஜ் என்று பாடமாக கொடுக்கின்றனர். ஆனால் பல பள்ளிகளில் இந்த வயது பிள்ளைகளுக்கு எதற்கிந்த பாடமென கற்றுத்தருவதே இல்லை. மீதி இடங்களில் சரியான விளக்கங்கள் இல்லை. சுகாதார விழிப்புணர்வை பற்றி மட்டுமே கருத்தோடு கூறுவதைத் தவிர இந்த பாடங்கள் என்ன விரசமான கருத்துக்களை கூறுகிறதாம்? கற்றுத்தரவே கூடாத வயது என்றிருந்தால் அரசாங்கம் அதை ஏன் பாடமாக கொடுக்கப் போகின்றது என்ற விழிப்புணர்வோடு யோசிக்க அனைவரும் மறந்து விடுகின்றனரோ அல்லது மறுத்து விடுகின்றனரோ? இப்போதே கற்றுத்தர என்ன அவசியம் என்று எண்ணும் சில பழமைவாதிகள் அவர் காலத்தில் அவர்களது அறியாமையோடு தற்போதைய பிள்ளைகளை ஒப்பிட்டு, ஏன் எதுவும் தெரியாம நாங்க கல்யாணம் பண்ணி பிள்ளை பெத்துக்கிட்டு வாழலையா என்று சாதாரணமாக கேட்கின்றனர். ஆனால் இன்றைய சமூகமும் அன்றைய சமூகமும் ஒன்றா? பெண் பிள்ளைகள் என்ன, ஆண்களுக்கே பாதுகாப்பில்லையே. நல்ல தொடுகை கெட்ட தொடுகை என்று அன்றைய பள்ளி பிள்ளைகளுக்கு கற்பிக்கவில்லை. ஆனால் இன்று கற்பிக்கப்படுகின்றதே. காரணம், இன்று பள்ளி பிள்ளைகளுக்கும் நடக்கும் பாலியல் தொல்லைகளே. எட்டு வயது குழந்தை, பத்து வயது குழந்தை, ஐந்து வயது குழந்தை என சின்னஞ்சிறு சிட்டுக்களிடம் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தும் காமுகர்களுக்கு மத்தியில் தத்தம் பிள்ளைகளை வளர்க்கும் பெற்றோர் நிச்சயம் இவற்றை சொல்லிக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதே உண்மை. இங்கு சடங்குகளும் மாறப்போவதில்லை, சரித்திரங்களும் நிகழப்போவதில்லை. குறைந்தபட்சம் தங்கள் பிள்ளைகளை காத்து கொள்ளும் அளவு அவர்களுக்கான விழிப்புணர்வையும், அதையும் தாண்டி ஏதும் நடந்துவிட்டால் அதை கடந்து வர வேண்டிய பக்குவத்தையும் அல்லவா கொடுத்து வளர்க்க வேண்டும். தனக்கு என்ன நடக்கிறது நடந்தது என்றே தெரியாமல் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படும் பெண் ஆண் இருவருமே வளர வளர தங்களுக்குள் ஒடுங்கி நரக வாழ்வை அல்லவா வாழ்வர். எத்தனை பெண்களுக்கு அவர்கள் பூப்பெய்தியதும் அவர்கள் உடலில் கருவாயில் என்ற பகுதி உள்ளது என்பதை கூறி அதன் சுகாதார அறிவுரைகளை வளர்க்கின்றனர். ரத்தம் என்று கண்டதும் பதறும் குழந்தைகளுக்கு அது அழுக்கு அசுத்தம் என்று கூறி மாதவிடாய் குறித்த அறிவே முற்றிலும் இல்லாமல் செய்து விடுகின்றனர். அனைத்தையும் கற்றுக்கொள்ள ஒரு வயது உள்ளது என்பது உண்மையே. எனில் பூப்பெய்திய பிள்ளைகளுக்கு மாதவிடாய் குறித்த அறிவுரைகளும் ஆலோசனைகளும் மட்டும் தட்டி கழிக்கப்படுவது ஏன்?
இதை தெரிந்து கொள்ளும் வயதில்லை என்று கூறி எந்த முகத்துடன் சிறு வயதிலேயே குழந்தை திருமணம் மட்டும் செய்து வைக்க முடிகின்றதாம்? நாம் நாகரிகம் நோக்கி அடியெடுத்து வைத்துவிட்டோம் என்று நமக்கிடையே நாமே பீற்றிக் கொள்வதெல்லாம் நகர்ப்பகுதிகளில் உயர்ந்த கட்டிடங்களையும் விண்ணை தாண்டி செல்லும் விண்வெளி விமானங்களையும் வைத்துதான். ஒரு நாட்டின் வளர்ச்சி கிராமப்புறத்திலிருந்து தோன்றுகிறது என்பதே உண்மையான கருத்து. எத்தனை கிராமங்களில் குழந்தை திருமணம் முற்றிலும் ஒழிந்துவிட்டது. படிக்கும் போதே திருமணம் முடிந்து செல்லும் பெண்களுக்கு திருமண சுமை அந்த வயதில் சரி. ஆனால் உடற் சார்ந்த அறிவுரைகள் பற்றி தெரிந்து கொள்வது தவறு. இப்படியான கருத்துக்கள் நம்மிடையே இருக்கும் வரை அஞ்சனா போன்று ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகள் உருவாகுவதும் தங்களை பற்றி தாங்களே அறியாமல் தங்களின் உடலை காமுகர்களுக்கு அறியாமையோடு காவு கொடுப்பது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். தன் கண்முன் அந்த பச்சிளம் வயதில் அவள் கண்ட சம்பவத்தை அவள் மறந்தால் மட்டுமே போதும் என்ற எண்ணத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டிருந்த அமுதா அவள் அதை கடந்து வர வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணாது போனதே தவறு. நம் மனம் முற்றிலும் எதையும் மறப்பதும் இல்லை, சரியாக அனைத்தையும் நினைவு கூறுவதும் இல்லை. மறக்க வேண்டியவற்றை மறுத்து நினைக்க வேண்டியவற்றை தவிர்க்கும் புதிரல்லவா இந்த மனம். முற்றும் முழுதாய் மறக்க இயலாமல் கலங்கலாய் தோழியின் கதறலோடு மனதின் அடிய ஆழத்தில் புதைக்கப்பட்ட ஒன்றை அவள் புரிந்து கொண்டு கடந்து வரவல்லவா வழிவகை செய்திருக்க வேண்டும். ஆணும் பெண்ணும் இணைவதே தவறென்றால் நம் அகவியல் இலக்கணம் காட்டிய உணர்தலும் உணர்தல் நிமித்தமும் முற்றுமாக பிழைதானே. அனைத்தும் பிழையில்லை. அதன் இடம், பொருள், ஏவல், நபர், செயல் என அனைத்தும் சேர்ந்ததுதானே ஒரு செயலில் சரி தவறை தீர்மானிக்க இயலும். அதைத்தான் நாம் கற்பிக்க வேண்டும். அந்த பகுத்தறிவை தான் நமது குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டும். அந்த அறியாமை என்ற இருளை தான் நாம் நீக்க வேண்டும். அடுத்த பத்து நாட்களும் அஞ்சனாவுக்கு இந்த பகுத்தறிவை தான் அந்த மருத்துவர் புகட்டி கொண்டிருந்தார். எதை எதை பொதுவிடத்தில் பேசலாம், எவை எவை அந்தரங்கம் என்பது பற்றிய பகுத்தறிவை அவளுக்கு தெரிய வைத்தவர் கூடுதலாய் செக்ஷுவல் எஜுகேஷன் பற்றியும் அவளுக்கு பாடங்கள் எடுத்தார். ஒருவரின் பார்வைக்கு உள்ள வேறுபாடு, அர்த்தம், நோக்கம் போன்றவற்றை புரிந்து கொண்டு விலகுவதும் நெருங்குவதும் குறிப்பிட்ட ஆரம்ப கட்ட பாடத்திலிருந்து அவளுக்கு அனைத்தையும் விளக்கினார். பத்தொன்பது வருட அறியாமை இந்த பத்து நாட்களில் நீங்கிவிட வாய்ப்பும் இல்லை. அவளவன் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. அஞ்சனா முதலில் இரண்டு மூன்று நாட்கள் கழிவிறக்கமும் சோகமும் தாக்கப்பட்டவளாய் துவண்ட போதும் அவளை அணைத்து ஆதரித்து ஆறுதல் படுத்தி அவளை மேலும் முன்னேற செய்த யஷ்வந்த் இந்த பத்து நாட்களில் அவள் ஓரளவு அனைத்தும் புரிந்து கொள்ள தன் மனதை திடப்படுத்தி கொண்டது புரிந்தது. அதில் மனமெங்கும் அவளுக்கான நல்ல எதிர்காலத்தின் சந்தோஷமே அவனை சூழ்ந்திருந்தது.
இப்படியே அழகாய் சென்று கொண்டிருந்த நாட்களுடன் யாவரும் பயணிக்க அன்று வீட்டு கூடத்தில் அமர்ந்து யஷ்வந்த், யாழினி, யாதவ் மற்றும் யமுனா பேசிக் கொண்டிருந்தனர். பெரிய இடத்து கான்ட்ராக்ட், நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கும்பா. நம்மளோட ப்ராடக்ட்ஸ்க்கான டிஸ்பிளே பக்காவா இருக்கணும், அப்பதான் கிடைக்கும். நம்மளோட அஷூரன்ஸ் தரம் எல்லாம் அவங்களுக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கணும் என்று யமுனா கூற பிள்ளைகள் மூவரும் அதை சிரத்தையாக கேட்டுக்கொண்டனர். யாழினி யஷ்வந்தின் நிறுவனத்தில் சேர்ந்து இத்தோடு நான்கு மாதங்கள் கடந்திருந்தது. முதல் மூன்று மாதம் ஒரு சாதாரண ஊழியரைப் போல் வேலை பார்த்து தன்னை செப்பனிட்டுக் கொண்டவள் அதன் பிறகு அவர்கள் நிறுவனத்தின் ஒரு சிறு கிளை பிரிவினை பொறுப்பேற்றுக் கொள்ளும்படி அண்ணனால் பணிக்கப்பட்டாள். முதல் வாரம் சற்றே திணறிய தங்கைக்கு ஊக்கம் கொடுத்து அவள் ஏதும் தவறு செய்தால் பாரபட்சமின்றி கண்டித்து வழிநடத்தினான் யஷ்வந்த். அன்னை பேசி முடிக்கவும் தங்கையை பார்த்த யஷ்வந்த் மிக மிக சாதாரணமான குரலில், யாழி, பிரசன்டேஷன் ரெடி பண்ணிடு, நீதான் பிரசன்ட் பண்ண போற என அவள் தலையில் குண்டை வீசினான். நானா என்று அரண்டு விழித்தவள் தன் அன்னையை நோக்க அவர் யஷ்வந்தை நோக்கினார். நீ இப்ப பாத்துக்கிறது நம்ம கம்பெனில இருந்து ஒரு சின்ன சிறு தொழில் உதவிக்குழு போன்ற நிறுவனத்தை தான். கிட்டத்தட்ட உன்னோட நிறுவனத்தை மொத்தமா ஹேண்டில் பண்றதும் நம்ம மெயின் பிரான்ச்ல நார்மல் ஒர்க்கரா ஒர்க் பண்றதும் ஒண்ணுன்னு சொல்லலாம். உனக்கு எடுத்ததும் மொத்த கம்பெனியோ இல்ல ஆஃப் ஷேரையோ கொடுக்க தான் அம்மா சொன்னாங்க. ஆனா அப்படி மொத்தமா கொடுக்க உன்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸும் இல்ல, கெப்பாசிட்டியும் இல்ல. அதான் யோனா ஃபுட்டிக்ஸை மட்டும் உன்கிட்ட கொடுத்தேன். இந்த ஒரு மாசம் நீ அங்க கொண்டு வந்த புது புது விஷயங்களையும் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். Your move and designs were nice. கத்துக்குட்டியாவே இருக்காம நாலு விஷயம் கத்துக்க எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அவசியம். அதனால இந்த டீலை நீ தான் ஹேண்டில் பண்ண போற என்று யஷ்வந்த் கூறினான். எல்லாம் சரி யஷ்வா, அதுக்கு இவ்ளோ பெரிய டீலிங்க கொடுக்கணுமா என்று யமுனா கேட்க, மா, அவன் அவ்வளோ சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்க மாட்டான். இப்ப யாழினி பண்ணணும்னு சொன்னா ஒரு காரணம் இருக்கும். இது கிடைக்கலனா நம்ம கம்பெனிக்கு எந்த லாஸும் இல்ல. ஆனா யாழினிக்கு the best experience கிடைக்கும் என்று யாதவ் கூறினான். யாழினி முகம் இன்னுமே தெளிவில்லாதிருப்பதைக் கண்ட யஷ்வந்த், நீதான் பண்ற அவ்வளவுதான் என்று விட்டு செல்ல, ஐயோ அந்த மீட்டிங்ல அவரும் இருப்பாருல்ல என்று எண்ணி மேலும் பதறினாள். அந்த பதற்றம் வெளிப்படையாய் அவள் கண்களில் தெரிய, யாழி ஜஸ்ட் சில். யஷ்வா ஒரு விஷயத்த அவ்வளோ சாதாரணமா முடிவு பண்ண மாட்டான். உன் கெப்பாசிட்டிக்கு மீறினதுன்னு நினைச்சிருந்தா உன்னை இதுல இழுத்திருக்கவே மாட்டான். அதனால பொறுமையா யோசிச்சு பிரசன்டேஷனை ரெடி பண்ணு என்று யாதவ் கூறினான். அன்று நாள் முழுதும் அவள் முகத்தில் படபடப்புதான். தோட்டத்தில் அஞ்சு மற்றும் மதுவுடன் அமர்ந்து கொண்டு ஒரு மூச்சு புலம்பி தீர்த்தவளை மது அடக்கப்பட்ட சிரிப்புடனும் அஞ்சு பாவமாகவும் பார்த்து வைத்தனர். யாழி அண்ணியும் அவங்கள விரும்புறாங்களோ என்ற எண்ணம் அவள் புலம்ப ஆரம்பித்ததிலிருந்து இத்தோடு மூன்றாவது முறையாக தோன்றிவிட்டது அஞ்சனாவுக்கு.
அவர் இருப்பாரு, அண்ணாவும் இருப்பாங்க. எனக்கு அதுவே பயமா இருக்கு. அவர் எதுவும் பேச வந்துட்டா, பேச என்ன பார்த்தாலே எனக்கு வார்த்தை வராது என்று அவளது புலம்பலே அஞ்சனாவை அவ்வாறு யோசிக்க வைத்தது. காதல் என்றால் என்னவென்றும் தான் யஷ்வந்தின் மீது கொண்டுள்ள காதலை உணரும் முன்பும் யாழினிக்கு ஹர்ஷித் மீதுள்ள நேசத்தை அவள் புரிந்து கொண்டதுதான் விந்தையே. அன்றிரவு படுக்கையில் படுத்துக்கொண்டு மடிக்கணினியில் கண்கள் பதிய வேலை பார்த்து கொண்டிருந்தவனை பார்ப்பதும் மனதோடு வார்த்தைகளை கோர்ப்பதுமாக இருக்க அதை கவனித்துக் கொண்டிருந்தவனும் அமைதியாகவே அமர்ந்திருந்தான். வேலையை முடித்துவிட்டு அவன் வந்து படுக்க, மாமா என்றழைத்தாள். அழகிய சிரிப்புடன் அவள் புறம் திரும்பியவன், சொல்லுங்க கோழிக்குஞ்சு என்க அந்த புன்னகையில் ரசனையோடு ஒரு நொடி தேங்கி நின்றவள் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு, ஒன்னு கேட்கணும் என்றாள். கேளு என்றபடி அவன் அவளை கட்டிக்கொள்ள, இப்படியெல்லாம் பண்ணா என்னால கேட்க முடியாது, விடுங்க என்று தத்தி தத்தி கூறினாள். அதில் லேசாய் சிரித்து கொண்டவன் அவளை விடுவிக்க, ஆ ஹர்ஷித் அண்ணாவும் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸா இல்ல எனிமிஸா என்று கேட்டே விட்டாள். அவளை ஆழ்ந்து பார்த்தவன் முகத்தில் சற்று முன் இருந்த அந்த புன்னகையின் சாயல் அப்படியே காணாமல் போக கேள்வி கேட்டவளது நெஞ்சுக்கூடு பதறி துடித்தது. ஐயையோ, சிறுத்தைய சுரண்டி விட்டுட்டோமோ என்று நினைத்தவள் மெல்ல அவனை நெருங்கி படுத்து சமாதானம் செய்யும் விதமாய் அணைத்து கொள்ள அவள் செயலில் வந்த சிரிப்பை சிரமப்பட்டு அடக்கியவன், இப்ப எதுக்கு இந்த கேள்வி என்று கேட்டான். காலை முதல் யாழினி தவித்த தவிப்பை கூறியவள், சப்போஸ் நான் ஹர்ஷித் அண்ணாவோட கூட பிறந்த தங்கையா இருந்து நீங்க என்ன விரும்பி இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க என்று கேட்க அவளை ஒற்றை புருவம் உயர்த்தி ஆச்சரியமாக பார்த்தான். அவள் பேச்சுக்கு கூட ஹர்ஷித்திற்கு ஒரு தங்கை இருந்து அவளை நீ விரும்பி இருந்தால் என்று கேட்க விரும்பவில்லை. ஒரு சான்றாக கூட அவனுடன் தன்னை மட்டுமே வைத்து அவள் பேசியதில் அவள் தன்னிடம் எத்தனை உரிமையோடு இருக்கின்றாள் என்பதை உணர்ந்த நொடி அவனுக்கு சிறகில்லாமல் வானில் பறக்கும் உணர்வுதான். ஏன் ஹர்ஷித்துக்கு வேற தங்கச்சியே இல்லையா? சொந்தத்துல நிறைய இருக்காங்களே என்று அவன் கூற அவனை முறைத்தவள், அதான் உங்களுக்கு நான் இருக்கல்ல மாமா, ஒழுங்கா கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க என்றாள். அத்தனை நேரம் தயங்கி திணறி பேசியவள் புயல் போல் வார்த்தையை கடித்து துப்பியதில் அழகாய் சிரித்து கொண்டவன், கண்டிப்பா தட்டி தூக்கியிருப்பேன் என்று அணைத்து கொண்டான். இப்ப ஹர்ஷித் அண்ணா யாழி அண்ணிய விரும்புறதுக்கு என்ன சொல்வீங்க என்று படபடப்பாய் அவள் கேட்க அமைதியாய் அவளை பார்த்தவன், நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிற சனா என்றான். இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க என்று அவள் கூற, யாழிக்கும் விருப்பம் இருந்தா எனக்கு என்ன ஆட்சேபனை என்று கேட்டவனும் அறிவான் யாழினிக்கு ஹர்ஷித் மேலுள்ள பிடித்தத்தை. ஆக அவளை தவிர அவளுக்கு ஹர்ஷித் மேலுள்ள காதல் அனைவருக்குமே புரிந்துதான் இருந்தது. நாம் புதிதாக அறிவாளியாய் மாறின நாயகிக்கு கூட. எனக்கு என்னமோ அண்ணி உங்களுக்கு பயந்து அமைதியா இருக்காங்களோன்னு டவுட்டா இருக்கு என்று அஞ்சனா கூறவும் அவளை மெச்சுதலாய் ஒரு பார்வை பார்த்தவன், தெரியும் சனா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல ஒரு நிமிஷம் அதிகம். ஆனா அதுக்கப்புறம் அவளுக்கு பிரச்சனை இல்லாததாலதான் அவன் காதலை ஏத்துக்கிட்டது போல இருக்கும். இந்த ஹர்ஷித் இல்ல, உண்மையா நேசிக்கிற எவனும் விரும்ப மாட்டான். அவளுக்குள்ள இருக்கிற பயத்தையும் தாண்டி அவளோட காதல் அவளுக்கு புரியணும். அப்பதான் அவன் மேல உள்ள காதல் அவளுக்கு பூதாகரமா தெரிய வரும் என்று கூறியவனை ஆச்சரியமாய் பார்த்தவள், காதல்ல இவ்ளோ ஃபீலிங்ஸ் இருக்கா மாமா என்று கேட்க, ஏன் இல்ல, இப்போ உன்னை தவிர வேற யாரையும் என் பக்கத்துல கனவுல கூட வச்சு பார்க்க நீ விரும்பாம இருந்தியே, அதுவும் காதல்ல ஒரு உணர்வு தான் என்று அவளுக்கு தன்மேல் உள்ள உணர்வும் இந்த காதல்தான் என்பதை மறைமுகமாக கூறினான். தன் வார்த்தைகள் உணர்த்தியும் உணர்த்தாத பொருளில் புரிந்தும் புரியாத உணர்வோடு அவள் விழிக்க, அவள் நெற்றியில் அழுத்தமாய் முத்தம் பதித்தவன் குட் நைட் சனா என்று விட்டு படுத்தான்.